தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம சென்ற காணொளியில் சார்பெழுத்துக்களினுடைய வகைகளில் உயிர்மை பார்த்துட்டோம், ஆயுதம் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவதாக உயிரளபெடை பார்க்குறோம். அதாவது நன்னூலில் எழுத்ததிகாரத்தில் எழுத்தியலில் சொல்லக்கூடிய சார்பெழுத்துக்களின் வகைகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உயிரளபெடை பார்த்தீங்கன்னா மூன்று வகை. அதில் செயலிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு மூன்று அளபெடைகள் இருக்கும். அதில் முதலாவதாக நம்ம பார்க்குறது செயலிசை அளபெடை. அதாவது செயலிசை அளபெடை. முதல்ல செயலிசை அளபெடைனா தெரியறதுக்கு முன்னாடி நம்ம அளபெடைனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அளபெடை அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா அளவு கூட்டல் எடை. அதாவது உயிரெழுத்துக்களில் உள்ள நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுப்பது அப்படிங்கிறதா உயிரளபெடை. அது அளபெடை அப்படின்னா அளவு கூட்டல் எடுப்பது, அதாவது அளவு அதிகரிக்கிறது. அதாவது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து உயிரெழுத்து தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பதே அளபெடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் இப்போ செயலிசை அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பதே செயலிசை அளபெடை. அதாவது செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுப்பதே செயலிசை அளபெடை. இந்த செயலிசை அளபெடையை நம்ம இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து ஏன் இசை நிறை அளபெடைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செயலிசை அளபெடையில் ஓசை குறையும், அப்போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக வருவதனால தான் இதுக்கு பேர் இசை நிறை அளபெடை அப்படின்னு பேர் வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டு நம்ம எழுதியிருக்கோம், படா அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ செயலிசை அளபெடை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆ அப்படிங்கிற எழுத்து தான் அளபெடுக்கிற மாதிரி இருக்கும். ஆ அப்படின்னா நெடில் எழுத்துக்கள். இப்போ ஆங்கிற எழுத்தே வராது. அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெட்டெழுத்துக்கள். ஆ அப்படிங்கிற நெடில் பக்கத்தில் குறில் வரும். அதே ஈ அப்படிங்கிற நெடில் பக்கத்தில் ஈ குறில் வரும். ஊ அப்படிங்கிற நெடில் பக்கத்தில் ஊ வரும். அடுத்து ஏங்கிற நெடில் பக்கத்தில் ஏ குறில் வரும். ஐங்கிற நெடில் பக்கத்தில் இ, ஐயோடைய குறி எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ, அதனுடைய ஓசை உங்களுக்கு ஐ அப்படின்னா ஈன்னு முடியும். அதே மாதிரி ஓ அப்படிங்கிறதுனுடைய குறில் எழுத்து குறில் ஓ.
அவ் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய குறில் எழுத்தா ஊவை நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி அளபெடுப்பது. அப்போ செயலிசை அளபடையில் பெரும்பான்மை நெட்டெழுத்தாகிய ஆ என்பது தான் அளபெடுக்கும். படா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது பார்த்தீங்க அப்படின்னா செயலில் ஓசை குறையும். இப்போ நீங்கள் ஆங்கிற அந்த அளபடை எழுத்தை விட்டுட்டு நீங்கள் படா மட்டும் சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல செயலை ஓசை குறையுது. அதுக்காகத்தான் நம்ம அந்த இடத்துல அளபடை போட்டு அந்த ஓசையை நிறைவு செய்கிறோம். அதனால தான் இதுக்கு பேர் இசை நிறை அளபடை அல்லது செயலிசை அளபடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சிறுபான்மை வேறு எழுத்துக்கள் மாறி வருவது உண்டு. பெரும்பான்மை வருவது ஆ, நெடில் ஆ தான் பெரும்பான்மை அளபெடுத்து வரும். அடுத்தது இன்னிசை அளபடை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் செய்யுள்ள ஓசை குறையாது. இன்னிசை அளபடை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் செய்யுள்ள ஓசை குறையாது. செயலில் ஓசை குறையாத போதும் இனிமையான ஓசைக்காக அளபெடுப்பதே இன்னிசை அளபடை. அதாவது இன்னிசை, அதில் பாருங்க இன்னிசை அப்படின்னே வரும். செய்யுள்ள ஓசை குறையாத போதும் இனிமைக்காக அளபெடுப்பதே இன்னிசை அளபடை. இப்போ இந்த இன்னிசை அளபடையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல குறில் இருக்கும். இப்போ கெடுப்பதும் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். இந்த கெடுப்பதும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கெடுப்பதும் அப்படின்னு தான் இருக்கும். அந்த து அப்படிங்கிறது தூவா நெடிலாக மாறி அப்புறம் அளபெடுக்கும். குறில் நெடிலாக மாறி அளபெடுப்பது. அதை குறில் எழுத்து அளபெடுக்காது, நெடில் எழுத்து தான் அளபெடுக்கும். அப்போ அதனால இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இன்னிசை அளபடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து திருக்குறளை பார்த்தீங்கன்னா கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படிங்கிற திருக்குறளில் இருக்குங்க. கெடுப்பதும் எழுதலாம் அல்லது எடுப்பதும் அப்படின்னு எழுதலாம். அதை இன்னிசை அளபடைனா செயலில் ஓசை குறையாத போதும் செயலினுடைய இனிமையான ஓசைக்காக அளபெடுப்பதே இன்னிசை அளபடை. அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. இதுலேயும் சொல்லிசை அளபடையிலையும் செயலில் ஓசை குறையாது. அப்போ செயலில் ஓசை குறையாத போதும் எதுக்கு அளபெடுக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெயர்ச்சொல் வினையெச்ச பொருளை தர்றதுக்காக தான் அளபெடுக்கும். அதான் ஒரு பெயர்ச்சொல் வினை எச்ச பொருளை தரணும். இப்போ நசை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈ, ஐயுடைய இணை எழுத்து பக்கத்தில் நம்ம என்ன போடுவோம்னா ஐக்கு ஈ தான் அதனுடைய அளபடை எழுத்து. அப்போது நசை அப்படின்னா விருப்பம், விருப்பம் கூட்டல் ஈ என்னவா மாறும்? விரும்பி அப்படின்னு மாறும். விருப்பம்ங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அதையே நம்ம விரும்பின்னு மாறும்போது விரும்பி சென்றான், விரும்பி வந்தான், அந்த மாதிரி ஒரு என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு பெயர்ச்சொல் வினை எச்ச பொருளை தரும். அதனால தான் அதை வந்து நம்ம சொல்லிசை அளபடைன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த சொல்லிசை அளபடையில் பெரும்பான்மை ஈதா வரும். அதே சமயத்தில் இன்னிசை அளபடைக்கு பெரும்பான்மை ஊதா வரும். செயலிசை அளபடைக்கு பெரும்பான்மை ஆ அப்படிங்கிற எழுத்து தான் வரும். இந்த எழுத்துக்களை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். செயலிசை அளபடைனா ஆங்கிறதும், இன்னிசை அளபடைனா ஊங்கிறதும், சொல்லிசை அளபடைனா ஐ ஐ அப்படிங்கிறது பக்கத்தில் இ, அதாவது ஈ வரலாம், ஐ வரலாம். இந்த மாதிரி வரும்போது தான் செயலிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி எழுத்துக்களை வச்சு நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்புலையும் இது மாதிரி கேட்பாங்க. அதாவது செயலிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை கொடுத்து உங்களை இலக்கண குறிப்பு எழுத சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு இது ரொம்ப எளிமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நன்னூலில் உயிரளபடை அப்படிங்கிறது 3 வகையாக இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா விரி அப்படின்னு சொல்லி அதில் 21 வகையாக சொல்லுவாங்க. அதான் நன்னூலார் சொல்லும்போது எல்லாத்துலேயும் விரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம உயிர்மை எழுத்தினுடைய விரி வந்து 216 சொல்லியிருக்கோம், ஆயுத எழுத்துக்கு 8 சொல்லியிருக்கோம், உயிரளபடைக்கு இப்போ 21 விரி எழுத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கு அளபடை உயிரளபடையில் என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்துக்கள் 7 அளபெடுக்குது இல்லைங்களா? அதில் இந்த நெடில் எழுத்துக்கள் 7 அளபெடுக்கும் போது இப்போ நம்ம பார்த்த எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா செயலினுடைய, அதாவது ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லினுடைய முதல், இடை, கடை 3 இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அளபடை வரும். ஆனால் நெடில் எழுத்துக்கள் 7ல் அவு மட்டும் சொல்லினுடைய முதலில் மட்டும்தான் வரும், இடையிலும் கடையிலும் வராது. அதனால் அவு தவிர மீதி இருக்கக்கூடிய 6 எழுத்துக்கள், அதான் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இந்த 7 எழுத்துக்களில் ஔ தவிர மீதி இருக்கக்கூடிய 6 எழுத்துக்களும் என்ன பண்ணும் அப்படின்னா சொல்லினுடைய முதல்லையும் வரும், இடையிலையும் வரும், கடையிலையும் வரும். அப்போ அந்த 3 இடங்கள்லேயும் வருது அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா 6 பெருக்கல் 3 அப்படின்னு போட்டு 18ன்னு எழுதியிருப்போம். அந்த 6 பெருக்கல் 3ங்கிறது ஔ தவிர இருக்கக்கூடிய மீதி 6 எழுத்துக்களும் ஒரு சொல்லினுடைய முதல்ல, இடையில, கடையில 3 இடங்கள்லையும் வரும். அப்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அதுக்கு 18 எழுத்துக்கள் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவ்வுங்கிற எழுத்து ஒரு சொல்லினுடைய முதல்ல மட்டும் வரும். அதாவது செலிசை அளபடையில், இன்னிசை அளபடையில், சொல்லிசை அளபடையில், இந்த 3 அளபடையிலையும் 3 இடங்களில் மட்டும் வரும். இது இடையிலும் கடையிலும் வராது. அதனால் மொத்தம் 21 எழுத்துக்களாக நம்ம இதை சொல்கிறோம். இதுதான் வந்து உயிரளபடையினுடைய விரி அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. இப்போது உயிரளபடையினுடைய வகை பார்த்தோம், உயிரளபடையினுடைய விரி பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்த காணொலியில் ஒற்றளபடை பற்றி அதனுடைய விரிகளை பற்றி நம்ம பார்ப்போம். நாங்கள் போடக்கூடிய காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.